Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிலா பிள்ளைக்கு சோறு மாற்றுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நம்ம ஊரில் லிங்கவுண்டன் வலசில் நாங்கள் எல்லா லேடிஸும் சேர்ந்து பண்ணணும். நம்ம இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம தை ஒன்றாம் தேதியிலேருந்து தை பன்னெண்டாம் தேதி தைப்பூசம் நடைபெறும். இந்த பன்னெண்டு நாளுமே வந்து முருகனை நம்ம வழிபடுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளை போற்றும் வகையிலையும் இந்த நிலா பிள்ளைக்கு சோறு மாற்றுதல் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து நம்ம பண்ணுவோம். இதுக்கு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோலம் போட்டுட்டு நம்ம பொங்கல் கொண்டாடுறப்ப எப்படி வந்து ஏணி சீப்பு இந்த மாதிரி போடுறோமோ அதே மாதிரி ஒரு நல்ல அழகான கோலத்தை போட்டுட்டு ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இரவு நேரத்தில் செய்கிற சாப்பாட்டை வந்து கைப்படாமல், அதாவது சாப்பிடாம ஒரு பாக்ஸில் போட்டுட்டு வருவாங்க. எல்லா லேடிஸும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற சாப்பாட்டை போட்டுட்டு வந்துட்டு ஒரு காமனான ஒரு இடத்துல வந்து வச்சு பிள்ளையார் வந்து நம்ம வழிபடணும். சாணியில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூவெல்லாம் வச்சுட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு குழந்தை, அதாவது பெண் குழந்தைங்களை வந்து சாமி கும்பிட சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் நம்ம பாப்பா தான் ஹைலைட்டு. ஸோ பாப்பா வந்து சாமி கும்பிட்றா பாருங்கள். இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணிவிட்டு நிலாவுக்கு தண்ணீர் இறைச்சிட்டு நிலாவே பிடிச்சிக்கோ நிலாவே பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வேண்டிட்டு அடுத்து வந்து ஒவ்வொரு வீட்டில் இருந்து கொண்டு வந்த உணவை வந்து மூணு டைம் நிலாவுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு அங்கேயே உட்காந்து ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்த உணவை மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டுட்டு நமக்கு தெரிஞ்ச பாரம்பரியமான கும்மி பாட்டு, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி லேடிஸ் எல்லாமே வந்து பாட்டு பாடுறது, அந்த மாதிரி வந்து நிகழ்ச்சிகள் வந்து நடத்துவாங்க. தைப்பூச தண்ணிக்கு பார்த்திங்கன்னா மாவு மாற்றுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து மாவிளக்கு எடுத்தல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொண்டு வந்து இதே மாதிரி நம்ம சாமி கும்பிட்டு நிலா பிள்ளைக்கு வந்து சோறு போடுவாங்க. இப்போ நம்ம சாமி கும்பிட்டு முடிக்க போகிறோம். ஒரு ஒரு சாப்பாட்டையும் எடுத்து மூணு டைம் வந்து நிலாவுக்கு காமிச்சிட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். இப்போ எங்கள் ஊரில் வந்து நிறைய லேடிஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கும்மி பாட்டெல்லாம் எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பாடினாங்க. ஸோ எல்லா பாட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் உங்கள் ஊரில் இந்த பாரம்பரியமான பண்பாட்டை வந்து விட்டுறாதீங்க கண்டிப்பாக.
மூணு சுத்து மெதுவா சுத்துங்க.
இப்போ நம்ம நிலாவுக்கு நீர் இறைச்சி நம்ம செய்த வழிபாட்டை வந்து ஏற்றுக்க சொல்லி வேண்டிட்டு அடுத்து நம்ம கும்மி அடிக்கலாம்.
தன்னானே ஒரு குத்து முக வெட்டி
ஒரு குத்து முகவெட்டி
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
மாமரத்தில ஊஞ்சல் கட்டி தன்னதினம் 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 தன்னானே.
மாமரத்தில ஊஞ்சல் கட்டி தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
ஊஞ்சலிலே ஆடுங்கிளி ஆண்கிளியோ பெண்கிளியோ
ஊஞ்சலிலே ஆடுங்கிளி ஆண்கிளியோ பெண்கிளியோ.
தன்னதினம் தன்னதினம் தன்னானதினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
தானா வளர்ந்த கிளி தன்னதினம் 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 தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
கருமரோட வச்ச கிளி தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
ரெண்டு குத்து முங்க வெட்டி மாமரத்தில ஊஞ்சல் கட்டிய
ரெண்டு குத்து முங்க வெட்டி மாமரத்தில ஊஞ்சல் கட்டி
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
ஊஞ்சலில ஆடுங்கிளி சொல்லுங்க அப்படியே. ஆண்கிளியோ பெண்கிளியோ
ஆண்கிளியோ பெண்கிளியோ.
தன்னனே நதினம் தன்னானே தன்னனே நதினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
ஆனம் மச்சாது பெண்கிளியே இல்ல மச்சான்
ஆண்கிளியே இல்ல மச்சான் பெண்கிளியே இல்ல மச்சான்.
தன்னனே நதினம் தன்னானே தன்னனே நதினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
தானாவளர்ந்த கிளி கருமரோட வச்ச கிளி தினம் தன்னானே தன்னனே நதினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தன்னதினம் தன்னானே.
நாலு குத்து முக வெட்டியது மாமரத்தில உடல் கட்டிய சப்பாரத்து மேலே சரசரமா மாலை எழுந்து நின்னார குலுங்கு எலுமிச்சம்பழ மாலை, எலுமிச்சம்பழ மாலை. அஞ்சாங்கரக எடுத்து ஓடி வந்தேன் மாரிக்கு, ஓடி வந்தோம் மாரிக்கு. போதுமா பத்தாத பொறுமையுள்ள காளிக்கு, பொறுமையுள்ள காளிக்கு.
போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு, பொறுமையுள்ள காளிக்கு.
பாரத்து மேலே சரசரமா மாலை.
சப்பாரத்து மேலே சரசரமா மாலை.
எழுந்து நின்னாரதங்குணுங்கு எலுமிச்சம்பழ மாலை, எலுமிச்சம்பழ மாலை.
எழுந்து கொழுந்து எலுமிச்சம்பழமாலை, எலுமிச்சம்பழமாலை.